என்னடி பண்ற பொண்டாட்டி? Miss you, love you.
ஓய், என்னடி பண்ணுற பொண்டாட்டி? Miss you, love you. Shooting வந்துட்டேன், மேக்கப்.
மாதம்பட்டி கான்ட்ரவர்சியே இப்போ பெருசாக போயிட்டுருக்க நிலையில் இப்போ நாஞ்சில் விஜயன் என்ன ஏமாத்திட்டாரு அப்படின்னு ஒரு திருநங்கை ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயந்தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பேசும்பொருளாக மாறிட்டு வர நிலையில் இந்த விஷயத்துக்கு நாஞ்சில் விஜயன் ரியாக்ட் ஆகி ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஜாய் கிரிசில்டா எனக்கும் மாதம்பட்டிக்கும் திருமணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் 6 மாதமாக கர்ப்பமாக இருக்கேன், என்னோட குழந்தைக்கு அவரு தான் அப்பா அப்படின்னும், அவர் இப்போ என்ன அவாய்ட் பண்ணுறாரு அப்படின்னும் போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாதம்பட்டியோட ப்ரைவேட் வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரோல் மெட்டீரியலாக மாறிட்டு வருது. ரீசெண்டாக கூட குரேஷி ஓணம் பண்டிகை அன்னைக்கு மாதம்பட்டி அண்ணா ஸ்டைலில் ஒய்ஃபுக்கு விஷ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார். இந்த வீடியோவை பார்த்த மாதம்பட்டி, டே உனக்கு ரொமான்ஸ் பத்தலடா, என்கிட்ட 2 வீக்ஸ் ட்ரைனிங் வாடா அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தார். இதுக்கு குரேஷி அண்ணா எப்பவும் ஒரிஜினல் ஒரிஜினல் தான், டூப்ளிகேட் டூப்ளிகேட் தான் அப்படின்ற மாதிரி ஃபன்னாக ரீப்ளையும் பண்ணியிருந்தார். இதை தொடர்ந்து குக் வித் கோமாளி உமையார் பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜா இமிடேட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார். அந்த வீடியோவும் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. மாதம்பட்டி வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக ட்ரோல் மெட்டீரியலாக மாறிட்டு வர நிலையில் நாஞ்சிலின் விஜயன் என்ன ஏமாற்றிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் 5 வருஷமாக ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் அம்மா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே அவங்களுக்கு நாங்கள் லவ் பண்ணுறது தெரியும் அப்படின்னும், இப்போ நாங்கள் திருநங்கை அப்படியே இருக்கனால என்னை ஏமாற்றிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு 2 பசங்க ஆன பின்னர் தான் என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து அடிக்கடி எனக்கு வீடியோ கால் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கணவர் மனைவியாக நிறையா டைம் இருந்திருக்கோம் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் திருநங்கை இருக்கனால என்னை ஃபுல்லாக ஒதுக்குறாங்க அப்படின்னு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. இந்த விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வர நிலையில் இதுக்கு ரியாக்ட் ஆன நாஞ்சிலின் விஜயன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்ஸ்டாவில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது.
ஓய், என்னடி பண்ணுற பொண்டாட்டி? Miss you, love you. Shooting வந்துட்டேன், மேக்கப் போட்டுட்டேன், பர்ஃபார்ம் பண்ண போகிறேன். யார் என்ன சொன்னாலும் நம்பாத. என்றைக்குமே உனக்கு நான் தான், எனக்கு நீ தான். பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கோ. Miss you.
மேலும் ட்ரோல் மெட்டீரியலாக மாறிட்டு வர மாதம்பட்டி ரங்கராஜ் வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் மேலும் திருநங்கை சொல்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம